வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையில் பணிபுரியும் தொழிலாளி தன்னை ஆலை நிர்வாகம் இன்று முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்ததாக கூறி தர்ணா போராட்டத்தில் குடும்பத்துடன் ஈடுபட்டு வருகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் செயல்பட்டு வரும் கிருஷ்ணகிரி மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையில் கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த கிஷோர் குமார் என்ற நிரந்தர பணியாளர் என்பவர் வழக்கம் போல் இன்று பணிக்கு வந்த நிலையில் ஆலை நிர்வாகம் முன் அறிவிப்பு ஏதுமின்றி தன்னை பணி நீக்கம் செய்ததாக கூறி நூற்பாலை நுழைவாயில் முன்பு தனது மனைவி மற்றும் கை குழந்தைகளுடன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அப்போது அவர் கூறும்போது, இதே நூற்பாலையில் நிரந்தர தொழிலாளியாக பணிபுரிந்து கொண்டிருந்த அவரது தந்தை ராஜா என்பவர் பணிக்காலத்தில் உயிரிழந்ததாகவும் அவருக்கு வழங்க வேண்டிய பணி கொடைத்தொகை 8 ஆண்டுகள் ஆகியும் இதனால் வரையிலும் ஆலை நிர்வாகம் சார்பில் வழங்கப்படவில்லை என்றும் கூறினார். தற்போது அவரை பணி நீக்கம் செய்துள்ள நிலையில் அவரது தந்தைக்கு வழங்க வேண்டிய பணிக்கொடை தொகையும் வழங்காததால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளதாக கூறி தனது மனைவி, கைக்குழந்தை உட்பட 3 குழந்தைகளுடன் தற்போது ஆலை நுழைவாயில் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
கிஷோர் குமார், இந்திரா நகர், ஊத்தங்கரை. நான் வந்து கிருஷ்ணகிரி கோஆப்ரேட் மில்லில் வந்து 7 வருஷமாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் வந்து எனக்கு நிரந்தர பணி நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க. இதனால் வந்து நான் வாழ்வாதாரம் இல்லாமல் ரொம்ப நெருக்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் போடுற நிலைமை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் வந்து சிறு குழந்தைங்களா இருக்கிறதுனால என்னால் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து விடுமுறை எடுத்து ஆத்திரத்தில், அதாவது ஒரு கஷ்ட நேரக்குள்ள எடுத்துட்டேன். பட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து சூழ்நிலை என்னை நிரந்தரமாக வந்து பணி நீக்கம் ஏற்படுத்திக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட வாழ்க்கையை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். கடைசியில் இந்த வேலையை வந்து வாழ்க்கையில் வந்து இப்போ நிரந்தரமாக எடுத்துட்டா எங்கள் அப்பாவோட முழு பணிக்குடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் இருக்குதுங்க. என்னோட 8 நாள் 8 நாள் சம்பளமும் மாசானா வந்து பார்த்தீங்கன்னா 1800 1500 பிடிச்சது 12,000 இருக்குதுங்க. இது எந்த பணமும் எனக்கு கொடுக்காம இப்போ நடுவில் வந்து நடு வீதியில் என்னை வந்து உட்கார வச்சுட்டாங்க. நிரந்தரமாக வேலையும் இல்லை. எங்கள் அப்பாவோட முழு செட்டில்மெண்ட்டும் எனக்கு கொடுங்க, வேலையும் எனக்கு கொடுங்க. மாவட்ட நிர்வாகம் எனக்கு ஒரு முழுமையான ஒரு முன்னுரிமை ஏற்பாடு செய்யுங்க.